ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜிகே பேசுகிறேன். இந்த வீடியோவில் யாருமே செஞ்சிடாத ஒரு ப்ராஜெக்டை நாம் செஞ்சு பார்க்க போகிறோம் அப்படின்றதுல எதுவும் கிடையாது. தண்ணியில் நாம் உப்பை சேர்த்துறப்போ அதனுடைய டென்சிட்டி வந்து அதிகமாகுது அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலிமா செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட் நாம் ஒரு பிளேட் எடுத்துக்குவோம். பிளேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிலத்தில் சிந்தாமல் இருக்கிறக்காக. அப்படி கீழே சிந்துனா அடி விழும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு நான் அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போது எலுமிச்சம்பழத்தை போட்டு பார்க்க போகிறோம். ஓகே, தெரியுற மாதிரி சென்டராக வச்சுக்கிட்டேன். இப்போ எலுமிச்சம்பழத்தை உள்ளே போட்டோம். பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் அந்த கிளாஸினுடைய அடியிலேயே போயிருச்சு. பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி தண்ணி சிந்துது. ஓகே, எலுமிச்சம்பழத்தை எடுத்தாச்சு. இனி அடுத்தது இதில் நாம் உப்பு சேர்த்த போகிறோம். எங்கிட்ட பொடி உப்பு தான் இருந்துச்சு, அதனால் பொடி உப்பை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் கொஞ்சம் அதிகமாகவே உப்பு போட்டு கலக்கிக்கலாம். ஏன்னா கடைசியில் மிதங்காமல் போயிடுச்சுன்னா, டென்சிட்டி கம்மியாக போச்சுன்னா. ஓகே, நல்லா தேவையான அளவு உப்பு போட்டு நான் கலக்கிட்டேன். இனி அடுத்தது இதுக்குள்ளே நான் மறுபடியும் எலுமிச்சை பழத்தை போட்டு பார்ப்போம். ஓகே, இந்த எலுமிச்சை பழத்தை உள்ளே போடுறேன் பாருங்கள். ஓகே, எலுமிச்சை பழம் இப்போ மிதங்குது. இப்போ நம்ம சால்ட்டை சேர்த்துனதுனால இந்த தண்ணியினுடைய டென்சிட்டி அதிகமாகிருச்சு. பாருங்கள், மேலே வச்சு காட்டுறேன். ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.